குடியரசுத் தலைவர் தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் முன்னணி தலைவர்கள் இன்று டெல்லியில் ஆலோசனை நடத்துகின்றனர். வெளிநாட்டில் உள்ள காரணத்தால் இந்த கூட்டத்தில் ராகுல் காந்தி பங்கேற்க மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
நாட்டின் 14வது குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஆளும் பாரதிய ஜனதா நிறுத்தக்கூடிய வேட்பாளருக்கு எதிராக பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முடிவு செய்திருக்கின்றன. அதற்கான ஆலோசனை கூட்டமானது கடந்த மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்றும் ஆலோசனை கூட்டம் இரண்டாவது முறையாக நடைபெற இருக்கிறது. இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டமானது நாடாளுமன்ற வளாகத்தில் கூட இருக்கிறது. இன்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்கின்றன. திமுக சார்பில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் RS Bharathi திமுக சார்பில் இன்று கலந்து கொள்கிறார். இன்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குடியரசுத் தலைவருடைய அந்த தேர்தலில் பொது வேட்பாளர் யார் என்பதை எதிர்க்கட்சிகள் இன்று முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி முதலில் பொது வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சி முதலில் வேட்பாளரை அறிவித்த பின்னர் பொது வேட்பாளரை அறிவிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி அடிப்படையில் பார்த்தாலும் ஒருவேளை இன்றைய கூட்டத்தில் பொது வேட்பாளர் முடிவு செய்யப்பட்டு பாரதிய ஜனதா அறிவித்த பிறகு எதிர்க்கட்சிகள் சார்பில் பொது வேட்பாளர் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடு சென்றிருப்பதன் காரணமாக இன்றைய கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் ராகுல் காந்தி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன், புதுடெல்லி.